வணக்கம். இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு புத்தாண்டு பரிசு சார்ந்து முதலமைச்சர் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன மாதிரியான பரிசு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது, யாரெல்லாம் வந்து பயன்பெற முடியும், என்ன மாற்றங்கள் வந்து வர உள்ளது என்பது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். ரேஷன் கடைகளை மினி மால்களாக மாற்றக்கூடிய புதிய திட்டத்தில் அரசு தற்போது இறங்கியுள்ளது. இனி எப்போது வேண்டுமானாலும் ரேஷன் பொருட்களை பொதுமக்கள் வாங்கிக் கொள்ள முடியும். இந்த திட்டம் வந்து எங்கு வந்து அமல்படுத்தப்பட உள்ளது, யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்து முழு விவரத்தையும் பார்ப்போம். புத்தாண்டை முன்னிட்டு மாநில பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பரிசை ஆந்திர பிரதேச முதலமைச்சர் அறிவித்துள்ளார். புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆந்திர பிரதேச அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் ஒரு கிலோ கோதுமை மாவை வெறும் இருபது ரூபாய்க்கு பொதுமக்கள் வாங்க முடியும். இந்த புதிய திட்டம் புத்தாண்டு தினத்தன்று அமலுக்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே அரிசி, சர்க்கரை, ராகி, ஜவ்வரிசி போன்ற அத்தியாவசிய பொருட்களை ரேஷன் கடையின் மூலமாக அரசு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. நகர்ப்புறங்களில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் ஒரு கிலோ கோதுமை மாவு வழங்கப்படும். இது ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு கூடுதல் நிதி பாதுகாப்பை கொடுக்கும். முதலில் நகர்ப்புறத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு பின்னர் கிராமப்புறங்களுக்கு விரிவுபடுத்தப்படும். ரேஷன் அட்டைதாரர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் அரிசியுடன் ராகி மற்றும் ஜவ்வரிசியும் வழங்கப்படுகிறது. இது அவர்களின் உணவில் பன்முகத்தன்மையினை அதிகரிக்கும். ரேஷன் அட்டைதாரர்கள் இருபது கிலோ அரிசி வாங்குவதற்கு பதிலாக அதில் மூன்று கிலோ அரிசியை குறைத்து அதற்கு பதிலாக ராகி மற்றும் ஜவ்வரிசியை வாங்கலாம். இந்த முறை ஏற்கனவே ரேஷன் கடைகளில் நடைமுறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இப்போது கோதுமை மாவையும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வழங்குவதற்கு அரசு முடிவு செய்திருக்கிறது. இந்த திட்டம் நகர்ப்புறத்தில் முதலில் செயல்படுத்தப்படுகிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ கோதுமை மாவு வெறும் இருபது ரூபாய்க்கு கிடைப்பது ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். சந்தையில் இதன் விலை அதிகமாக இருக்கும்போது அரசு குறைந்த விலையில் வழங்குவது மக்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இது குடும்பங்களின் மாதாந்திர செலவை குறைக்கும். ரேஷன் கடைகளில் ராகி மற்றும் ஜவ்வரிசி வழங்குவது மக்களின் ஆரோக்கியத்திற்கும் ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். பலரும் அரிசியை மட்டுமே அதிகம் சாப்பிடுகிறார்கள். ஆனால் ராகி மற்றும் ஜவ்வரிசி போன்ற தானியங்கள் உடலுக்கு மிகவும் நல்லது. இவற்றை ரேஷன் கடைகளில் வாங்குவது அனைவரும் ஆரோக்கியமான உணவை உட்கொள்ள உதவும். சந்தையில் ஒரு கிலோ கோதுமை மாவு அறுபது ரூபாய் முதல் அறுபத்தைந்து ரூபாய் வரை விற்கப்படுகிறது. ஆனால் அரசு அதை வெறும் இருபது ரூபாய்க்கு வழங்குகிறது. மேலும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டுமில்லாமல் ரேஷன் கடை நடத்துவோருக்கும் பயன் கொடுக்கும் வகையில் ஒரு புதிய திட்டத்தை ஆந்திர பிரதேச அரசு செயல்படுத்த உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.